உங்கள் அத்துணை உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி தமிழுக்கு விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை சந்திர பகவான் மத்தியானம் ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பயணத்தை துவங்குகிறார் மேஷராசி என்பர்களே இன்னைக்கு நவராத்திரி ஆரம்பிக்கிறது அம்பாளுக்கு ஒன்பது நாள் நவராத்திரி நவராத்திரியில் நாள் அவள் அருள் பாலிக்கிறாள் அப்புறம் வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்கள் அவளுடைய அனுகிரகம் மகாலட்சுமியம் என்றார் அதற்கு பிறகு சரஸ்வதியாக அனுகிரகம் செய்கிறாள் இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் வீடுகளில் அக்கம் பக்கத்து வீட்டு எல்லாம் அழைத்து பெண் தெய்வங்களுடைய துதிகளை பாடி ஆராதிக்கக்கூடியவர்களுக்கு அந்த குடும்பத்தில் செல்வ நிலை பெருகும் சந்தோஷம் பெருகும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ப ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும் மேஷராசிக்காரளுக்கு இன்னைக்கு மிக நல்ல நாளாக அமையும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும் பிசினஸ்க்கு தேவையான லோன் கிடைக்கும் ரிஷபராசி என்பர்களே ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் ராசிக்கு குடையோன் ஐந்திலே உச்சமாக இருப்பது ஒரு யோகம் ராசிக்கு இரண்டிலே குரு அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம் நல்ல தன வரவு வரும் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய யோகம் கூடி வரும் இந்த நவராத்திரியுடைய முதல் நாள் இன்றைக்கு நவராத்திரி ஆரம்பிக்கிறது ஆகவே இன்றைக்கு துர்க்கை வழிபாடு செய்யணும் தனதனதந்தனதவில் ஒலி முழங்கிடதன் மணி நீ வருவாய் பனபன பம்பன பரை ஒலி கூவிட பண்மணி நீ வருவாய் அப்படின்னு துர்க்கை இன்னைக்கு வழிபட்டு பாருங்க எல்லா செல்வ செழிப்பும் உங்க வாழ்க்கையில் வரும் வியாபாரம் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்க போறது ரிஷபராசிக்கிறாளுக்கு மிதுனராசி என்பர்களே குரு பகவான் ராசியில் உட்கார்ந்து ஒரு அதிர்ஷ்டம் இந்த சந்திர பகவான் நாலாம் இடத்தில் இருக்கார் புதன் இந்த புதனோட சேர்ந்து இருக்கார் இந்த சுக்கிரன் மூணாம் மடத்துல பெண் தெய்வங்களுடைய அனுக்கிரகம் இருக்கு இந்த காலகட்டத்துல நவராத்திரிக்கு கொலு வச்சு நமக்கு என்ன வேண்டுமோ அந்த பிரார்த்தனையை இந்த ஒன்பது நாளும் செய்துட்டு வரும்போது முதுரராசிக்காரழுக்கு அதிர்ஷ்ட காற்று வீச துவங்கம் இந்த நாள் படிப்புல நல்ல முன்னேற்றம் தரப்போறது வியாபாரம் செழிப்பா இருக்க போறது முதுரராசிக்காருக்கு கடகராசி என்பவர்களே ஏதோ ஒரு சிந்தனை மனசுல ஓடினே இருக்கு என்ன செய்தா சரி இந்த வீட்டுக்காரர் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டேங்கிறாரு எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு நம்ம எவ்வளவு ஆசையாக இருந்தாலும் இந்த மனுஷனுக்கு ஆசைன்னு ஒன்றே இல்லையே அப்படிலாம் உங்கள் மனசுக்கு தோன்றது இல்லையா இந்த கடகராசிக்காரர்கள் இப்போ கொலு வைக்கணும் வீட்டில் நவராத்திரி பூஜையை கொண்டாடணும் மிகச்சிறப்பாக கொண்டாடணும் அப்படி நவராத்திரியை கொண்டாடுகிற போது கணவன் மனைவி கடையில் ஒரு அன்யோன்யம் வருது எதுக்கு வாழணுமே தெரியாமல் பல குடும்பங்களில் புருஷன் முன்னாடி வாழ்ந்துட்டு இருப்பா அந்த குடும்பங்களில் அந்யோன்யம் வேணும்னா அம்பாளுடைய அனுக்கிரகம் வேணும் சக்தியுடைய அனுக்கிரகம் வேணும் அதுக்குதான் நவராத்திரி பூஜையை சொல்றோம் இது உங்களுக்கு நிறைந்த நன்மையை தரும் சிலருக்கு இந்த நாள் வீண் புரளிகள் வருவதைக் கண்டு ஒரு வருத்தங்கள் இருக்கும் அலுவலகத்திலே உங்களை பற்றி தேவையில்லாத செய்திகள் வந்து போகும் பொறுமையாக இருங்கள் வெற்றி உண்டு பிசினஸ் பண்றவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு சிம்மராசி என்பர்களே சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வரவு வரும் சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார் குரு பகவான் லாபத்தில் இருக்கார் நல்ல லாபத்தை கொண்டு வந்து தரப்போகிறார் அதே நேரத்தில் ராசியில சுக்கரனும் கேதுவும் இருப்பதனால் கண் திருஷ்டியும் இருக்கும் கண்களில் பிரச்சனையும் இருக்கும் அதை பார்த்துக்கணும் கணவன் மனைவி உறவுல பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டிய நாள் தன வரவுக்கு பஞ்சம் இல்லை நல்லா இருக்கும் கண்ணிராசி என்பர்களே கன்னிராசிக்காரளுக்கு சந்திர பகவான் ராசியில் இருக்கார் புதன் பகவான் உச்சமாக இருக்கிறார் ராசிக்கு அதிபதியும் லாபாதிபதியும் கன்னிராசிக்கு சேர்ந்திருப்பது மிகச்சிறந்த யோகம் இந்த மாதிரி நாட்களில் துர்க்கையுடைய ஸ்லோகங்களை வாய்விட்டு படிக்கிறோம் அதுவும் மகிஷாசுர வர்த்தினி ஸ்லோகம் சொன்னால் உடனடியாக பலம் அவங்களுக்கு கிடைக்கும் என்ன பலன் எதிர்பார்க்கலோ ஐகிரி நந்தினி நந்தி தமேதினி அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதே அவளுடைய சொரூபம் கண்ணுக்கு தெரியும் அவளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும் மகிஷாசுரமர்த்தி ஸ்லோகம் சொன்னா ஆபீஸ் அமௌங்க இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் காணாமல் போவா அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய எதிரிகள் காணாமல் போவா சில பேர் மனசுக்குள்ளேயே சில எதிரிகள் இருப்பா நம்மளை முன்னேற விட மாட்டான் அந்த எதிரிகள் நம்ம மனசை விட்டு போயிடுவா சோ வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்க முடியும் நீங்க தேவையப்படக்கூடிய உங்களுக்கு வேண்டக்கூடிய பண உதவி இன்னைக்கு கிடைக்கும் பிசினஸ்ல ஜெழிப்பான சூழ்நிலை வரும் ஒரு சந்தோஷமான மனநிலை கண்ணீர் ராசிக்காரழுக்கு இன்னைக்கு உண்டு துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானும் பன்னெண்டில் இருக்கார் லாபாதிபதி சூரியனும் பன்னெண்டில் இருக்கார் விரையாதிபதி முதலும் பன்னெண்டில் உட்கார்ந்துருக்கார் நிறைய பேருக்கு இப்போது ஃபாரினில் போய் படிக்கிறோம்னு தோணும் துலாம் ராசி மாணவர்களுக்கு வெளிநாட்டில் போய் படித்தா என்ன நம்ம நல்லா டெவலப் ஆகி வரலாமே அப்படிங்கிற எண்ணங்கள் அதே மாதிரி வியாபார பெருமக்களுக்கு வியாபாரத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நல்லா வரணும் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் பெருகும் சிலருக்கு ஆஃபீஸில் டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் ப்ரமோஷனோடு கூடிய டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் ரொம்ப திருப்திகரமாக அமையும் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியப் போவதனால் துளாராசிக்காரளுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் விருச்சிக ராசி அன்பர்களே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா லாபத்தில் இருக்கார் லாபத்தில் சந்திர பகவான் இருந்தாலே மிகுந்த நன்மைகளை தருவர் அதே நேரத்தில் ஒன்பதுக்கு அதிபதி இப்படி பதினோராம் இடத்திலே பதினோராம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருக்க ஏழுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இப்பொழுது உங்களுக்கு பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறார் ஆகவே சிலருக்கு முதல் திருமணத்தில் பாதிப்பு கொடுக்கும் முதல் திருமணத்தில் பாதிப்பு கொடுக்கும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறோம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சார் நல்லபடியாக கூடி வருமானா நல்ல கூடி வரும் ஆனால் இந்த முதல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் பார்க்குறோம் கட்ட பொருத்தம் பார்க்குறோம் அதெல்லாம் சரி ஆனால் இரண்டாவது திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய முறை வேற ரொம்ப கவனமாக பொருத்தம் பார்க்கணும் இரண்டாவது திருமணத்துக்கு அப்படி பார்த்தா தான் அந்த வாழ்க்கை நிலைக்கும் ஆகவே புரிஞ்சுக்கணும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த லாபம் உண்டு சந்தேகம் இல்லை கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு தனுசு ராசி என்பர்களே தனுசு ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவார் அதே போல் பிஸ்னஸில் ஒரு தடை இருக்கும் தடையை மீறிக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு போறீங்க நல்ல காவல் தெய்வங்களை வழிபடணுங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய காவல் தெய்வங்களை வழிபடுங்கள் முனீஸ்வரன் ஐயனார் சுடலை மாடன் அப்படின்னு மதுரை வீரன் உங்களுடைய காவல் தெய்வங்கள் என்ன இருக்கோ அந்த காவல் தெய்வங்களை வழிபடுங்க நிறைய நன்மைகள் வரும் பிஸ்னஸ் லாபகரமாக அமையும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு மகர ராசி என்பர்களே மகர ராசிக்காரங்க பலருக்கு வெளிநாடு போகக்கூடிய எண்ணம் பெருகும் வெளிநாட்டில் போய் படிக்கிற எண்ணம் பெருகும் வெளிநாட்டில் போய் தொழில் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் பெருகும் அதே நேரத்தில் சிலருக்கு தவறான பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களாலே சில தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம் சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளலாம் சில போதைப் பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய கூடிய எண்ணம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சில பழக்கங்கள் வாழ்க்கையை அழித்து விடக்கூடும் எச்சரிக்கையாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள் அதே சமயத்தில் தேவையான கடன் உதவி கிடைக்கும் கும்பராசி என்பர்களே பகல்ல பக்கம் பார்த்து பேசணும் இல்லையா ராத்திரி அதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா இன்னைக்கு கவனமா இருக்கணும் எக்காரணம் கொண்டும் பிறரை பற்றி புரளி பேச வேண்டாம் ஆபீஸ்ல மேனேஜரை பத்தி ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து அரட்டி அடிப்பீங்க கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்க மேனேஜருக்கு இது எங்க கேட்க போகிறதுன்னு நினைப்பீங்க மேனேஜர்கிட்ட போய் போட்டுக் கொடுக்கறதுக்கே ஒரு குரூப் காத்திருப்பாங்க உங்களோ போட்டு கொடுப்பாங்க அப்படி பிரச்சனைகள் வரும் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும் பிறரை பற்றி புரளி பேசுவதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதை நிறுத்தவும் பயணங்கள் செய்வதை இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கலாம் பிஸ்னஸில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணலாம் இதெல்லாம் உங்கள் நன்மையை தரும் அதே சமயத்தில் உடம்பு அலுப்பு இருக்கும் நல்ல ரெஸ்டும் உங்களுக்கு இன்றைக்கி தேவைப்படும் சிலருக்கு கண்களில் பாதிப்பு இருக்கலாம் மீனராசி என்பர்களே மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புதுசாக வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை கிடைக்கும் சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் பிஸ்னஸ்ல புதிய பார்ட்னர் ஒருவர் கிடைப்பார் குடும்ப அபிவிருத்திக்காக முக்கியமான முடிவுகள் எடுக்க போறீங்க நவராத்திரி உங்களுக்கு வைபவத்திலே நீங்கள் கலந்து கொள்ளப் போகிறீர்கள் நிறைய நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா